Prakash Raj வச்ச ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இதுக்கு வந்து அமெரிக்கா மட்டும் காரணம் கிடையாது, israel மட்டும் காரணம் கிடையாது, மௌனம் காக்கும் மோடிக்கும் இதுல பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
மோடி வந்து அமெரிக்காவுடைய ட்ரம்ப்புடைய இவர் ஏஜென்ட்டாக இருக்கார். அமெரிக்காவுடைய ஏஜென்ட்டாக இருக்கிறதுனால அவங்க வெளிப்படையாக அதை எதிர்க்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேலோட நிறைய ஒப்பந்தங்கள் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
இஸ்ரேலோட நிறைய ஒப்பந்தங்கள் வந்து போட்டிருக்காங்க, நிறைய நலன்கள் அதில் இருக்குது. அப்போ அதனால வெளிப்படையாக எதிர்க்கிறதுக்கு அவங்க தயார் கிடையாது. மௌனமாக அதை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான் விஷயம். அமெரிக்கா இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளை இன்னைக்கு வந்து இந்திய அரசு வந்து சப்போர்ட் பண்ணுது. இது வந்து ஒரு வெக்கக்கேடான விஷயம். ஏன்னா இந்தியா இந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு சர்வதேச அளவிலான ஒரு விஷயத்துல, அதுவும் பாலஸ்தீன விஷயத்துல நிலைப்பாடு எடுத்ததே கிடையாது. காலங்காலமா பாலஸ்தீனத்தை ஆதரித்து வந்த இந்தியா இன்னைக்கு ஒரு கேவலமான ஒரு நிலைக்கு வந்து இந்த மோடி ஆர்எஸ்எஸ் கும்பல்னால இந்தியர்கள் அனைவரும் வெக்கப்படக்கூடிய ஒரு நிலையில வந்து இன்னைக்கு வந்து.